ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து யாரையும் வந்து ஒரு யோசிக்காமையும் சரி, இல்லை மற்ற விஷயங்களில் நீங்கள் வந்து யாரையும் எதிர்பார்க்காமையும் சரி, எப்படி எப்படி நடந்துக்கணும்னு ஒரு தோணுதோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும். அதை தாண்டி யாரும் எந்த விஷயத்துக்கும் நம்மளால் வந்து செய்ய முடியாத விஷயங்கள்னு இருக்கிறப்போ அதையெல்லாம் நம்ம வந்து கடந்து தான் வந்து போகிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நான் இல்லைங்கல. ஏன்னா ஒருத்தரை வந்து நம்ம நம்பி ஒரு விஷயங்களை வந்து சொல்கிறதுக்கும் செய்கிறதுக்கும் நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு வந்து ஒரு காரணமாக இருக்குது. அதெல்லாம் வந்து உங்களுக்கே வந்து புரியுதா புரியலையா அப்படிங்கிறது கிடையாது. எல்லாருக்குமே எல்லா விஷயங்களும் சரியாக வந்து இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு தோணக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. அதையெல்லாம் நம்பி நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, கரெக்டு தான்ப்பா, நான் இல்லைங்களா. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து சொல்கிறதுக்கும் சொல்லாமல் இருக்கிறதுக்கும் நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு காரணமாக இருக்குது. அதையெல்லாம் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு தான் வந்து முடிவெடுக்கிற மாதிரி இருக்குது. முடிவெடுக்காத விஷயங்களை நம்பி ஒன்றும் பண்ண போகிறதில்ல அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் நம்மளால் வந்து சரியான ஒரு விஷயத்த வந்து செஞ்சு நம்ம வந்து ஒன்றும் பண்ண போகிறதில்ல. போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியான ஒரு இதாக தான் இருக்கும் அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. எப்போதுமே வந்து எல்லா விஷயத்துலையுமே நம்ம நம்பி ஒரு சில விஷயங்களை வந்து செய்கிறோம் செய்யலை அப்படிங்கிறத தாண்டி அதுக்கு இடையில நம்ம யாருக்கும் எந்த விஷயத்துலையும் வந்து ஒரு காரணம் இல்லாமல் இருக்கிறதா இருக்கட்டும், இல்லை அதுக்கு இதுக்கும் நம்ம வந்து சம்மந்தப்படுத்தி ஒரு சில விஷயங்களை வந்து செய்கிறதுக்காக இருந்தாலுமே வந்து ஒரு சில இது நம்ம வந்து முயற்சி பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, கரெக்டு தான், நான் இல்லைங்கல. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து யாருக்கும் எந்த விஷயத்துலையும் நம்ம வந்து சம்மந்தப்படுத்திக்க கூடாது. ஒரு ஒரு விஷயத்த வந்து நம்ம நம்புகிறோம் அப்படின்னா அதில் நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் வந்து சரியாக இருக்கும், சரியில்லாமல் இருக்கும். அதெல்லாம் நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்க முடியுதா அப்படிங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான்ப்பா, நான் இல்லைங்கல. ஆனால் வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து நம்மளால் வந்து இது பண்ண முடியலை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதில் நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் வந்து புரியாத மாதிரி தான் இருக்குது. புரிஞ்சுக்கிட்டு புரியாத மாதிரி நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து நடந்துக்கிறதுக்கான காரணங்களை வந்து நீங்கள் தான் வந்து இது பண்ணணும் அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் எதுவும் வந்து புரியாமல் தான் இருக்குது. புரிஞ்சுக்கிட்டு நம்ம யாரையும் எந்த விஷயத்துலையும் வந்து ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, கரெக்டு தான், நான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். எனக்கு வந்து ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு புரியாத மாதிரி இருக்கிறதுக்கான காரணங்களை நீங்களே வந்து அது அதுக்கான விஷயத்த நீங்கள் வந்து செஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும். அதை தாண்டி நம்ம யாரையும் எந்த விஷயத்துக்கும் ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு ஓரளவு வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான இதாக இருக்குது. அதுதான் நம்மளுக்கு என்றைக்குமே வந்து தோணக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன், புரிஞ்சுக்காம இல்லை. ஏன்னா எப்போதுமே நம்மளுக்கான ஒரு டைம்ங்கிறது வரும் அப்படிங்கிறத நம்ம வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா போதும். அதை எதிர்பார்த்து நம்ம வந்து வாழ்க்கையில் எல்லா விஷயத்துக்கும் வந்து சரியான ஒரு இதை வந்து நம்ம கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறதா இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டாக தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு வந்து புரியாமலாம் இல்லை, எல்லாமே எனக்கு புரியுது தான். ஆனால் உங்களுக்கு அந்த சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலைகளை நம்ம வந்து மாற்றிக்கிறதுக்கான ஒரு தருணங்கிறது வேணும்ல அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நான் இல்லைங்கல. போக போக உங்களுக்கே எல்லா விஷயமும் வந்து புரியும், புரியாமல் இல்லை, கண்டிப்பாக புரிய வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக எல்லாமே புரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியாச்சு.